திருப்பாடல்கள் அதிகாரம் 45. அரசரின் திருமணப்பாடல். மன்னரை குறித்து யான் கவிதை புனைகின்ற பொழுது இனியதொரு செய்தியால் என் நெஞ்சம் ததும்பி வழிகின்றது. திறன்மிகு கவிஞரின் எழுதுகோளென என் நாவும் ஆகிடுமேன். மானிட மைந்தருள் பேரழகு பெருமகன் நீர். உம் இதழினின்று அருள் வெள்ளம் பாய்ந்து வரும். கடவுள் உமக்கு என்றென்றும் ஆசி வழங்குகின்றார். வீரமிகு மன்னா, மாட்சியோடு உம் மாண்பும் துலங்கிடவே உம் இடையினிலே வீரவாள் தாங்கி வாரும். உண்மையை காத்திட, நீதியை நிலைநாட்டிட மாண்புடன் வெற்றி வாகை சூடி வாரும். உம் வலக்கை அச்சமிகு செயல்களை ஆற்றுவதாக. உம்முடைய கணைகள் கூரியன. மன்னர் தம் மாற்றாரின் நெஞ்சினிலே பாய்வன. மக்களெல்லாம் உம் காலடியில் வீழ்ந்திடுவர். இறைவனே, என்றும் உளது உமது அரியணை. உமது ஆட்சியின் செங்கோல் வளையாத செங்கோல். நீதியே உமது விருப்பம், அநீதி உமக்கு வெறுப்பு. எனவே கடவுள் உமக்கே உரிய கடவுள் மகிழ்ச்சியின் நெய்யால் உமக்கு திருப்பொழிவு செய்து உம் அரச தோழரினும் மேலாய் உம்மை உயர்த்தினார். நறுமணத்துகள் அகிலொடு லவங்கத்தின் மணங்கமழும் உம் ஆடையெல்லாம். தந்தம் இழைத்த மாளிகைதனிலே யாழிசை உம்மை மகிழ்விக்கும். அருமை மிகு அரசில மகளிர் உம்மை எதிர்கொள்வர். ஓபீரின் பொன் அணிந்து வடிவாக வலப்புறம் நிற்கின்றாள் பட்டத்து அரசி. கேளாய் மகளே, கருத்தாய் காது கொடுத்து கேள். உன் இனத்தாரை மறந்துவிடு, பிறந்தகம் மறந்துவிடு. உனது எழிலில் நாட்டங்கொள்வார் மன்னர். உன் தலைவர் அவரே, அவரை பணிந்திடு. தீர் நகர மக்கள் பரிசில் பல ஏந்தி நிற்பர். செல்வமிகு சீமான்கள் உன்னருள் வேண்டி நிற்பர். அந்த புறத்தினிலே மாண்புமிகு இளவரசி தங்கமிழைத்த உடையணிந்து தோன்றிடுவாள். பலவண்ண பட்டுடுத்தி மன்னரிடம் அவளை அழைத்து வருவர். கன்னி தோழியர் புடைசூழ அவள் அடியெடுத்து வந்திடுவாள். மன்னவரின் மாளிகைக்குள் நுழையும் போது அவர்கள் மகிழ்ச்சியோடும் அக்களிப்போடும் அழைத்து வரப்படுவர். உம் தந்தையரின் அரியணையில் உம் மைந்தரே வீற்றிருப்பர். அவர்களை நீர் உலகுக்கெல்லாம் இளவரசர் ஆக்கிடுவீர். என் பாடல் வழி வழியாய் உம் பெயரை நிலைக்க செய்யும். ஆகையால் எல்லா இனத்தாரும் உம்மை வாழ்த்திடுவர்.